இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே டேஸ்ட்டாக செய்து கொடுத்துடலாம். வீட்டில் உள்ளவங்க ஸ்நாக் கேட்கும்போது இந்த ஸ்நாக்கை செய்து கொடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இரநூத்தம்பது கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சு விட்டுக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத போல் நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா மசிச்சிட்டேன். இது கூட கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதோடையே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கிறேன். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுறணும். இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால கையில் ஒட்டுறது போல் இருக்கும். லைட்டாக அரிசி மாவு தூவி விட்டு கூட இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போது நம்ம கலந்து எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிறேன். நீங்கள் உருண்டையாக கூட செய்யலாம், இல்லை இது போல் சிலிண்டர் ஷேப்லேயும் செய்யலாம். இது போல் உருட்டிட்டு இதுக்கு மேலே பெரட்டி எடுக்கிறதுக்கு நான் ப்ரெட்டை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருந்த ப்ரெட் க்ரம்ஸில் இதை பெரட்டி எடுத்துக்கணும். இதுக்கு மேலே எல்லா பக்கமும் படுறது போல் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இது மேலே பெரட்டி எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது எல்லாத்தையுமே இது போலவே ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாமே தயாராகிடுச்சு. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நம்ம ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு தான் இதை பொரிச்சு எடுக்கணும். இல்லை அப்படின்னா மேலே சீக்கிரமே கலர் மாறி வந்துடும், உள்ளே சரியாக வேகாமல் இருக்கும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டே இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செய்து வச்சுருந்ததில் நாலஞ்சுன்னு இது போல் சேர்த்துக்கோங்க. உடனே திருப்பி விட வேணாம். இதுக்கு மேலே பிரெட் க்ரம்ஸ் இருக்கிறது உதிர்ந்துடும். அதனால் கொஞ்சம் நேரம் வேக விட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மெல்லமாக இதை எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்க போகிறேன். இது எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக இது தயாராகிடுச்சு. நல்லா பொன்னிறமாக ஆகிட்டு எண்ணெயிலேருந்து வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போது நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் தயாராகிடுச்சு. இது அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை டொமேட்டோ சாஸ் கூட கூட தொட்டு சாப்பிட்லாம். இது மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் நீங்கள் செய்து வச்சிட்டிங்கன்னா போதும், தட்டு உடனே காலி ஆகிடும். இது அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.